Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் பாய்மங்கள் படத்தில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creativequestions தான் சாப்டர் வைஸ் பார்க்குறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 55. முதல் 15 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். முதல் கேள்வி, திரவம் ஏற்படுத்தும் அழுத்தம் எந்தெந்த காரணிகளை பொறுத்தது? கரெக்டாக பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நாலாவது கேள்வி, வளிமண்டல அழுத்தம் என்றால் என்ன? உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏழாவது கேள்வி, திரவமானியின் வகைகளை பயன்களுடன் கூறு. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 9ஆம் வகுப்பு அறிவியலில் பாய்மங்கள் பாடத்தில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணுறோம். 11ஆவது கேள்வி, ஆர்டிஷியன் நீர்த்தேக்கம் வரையறு. 12ஆவது கேள்வியில் திரவமானியை பயன்பாட்டின் முறையில் வகைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. பதில்லாம் பாருங்கள், ஒரு லைனில் தான் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 5 மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் 5 கேள்விகள், 25 மதிப்பெண்கள். நம்ம போடுற வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். படம்லாம் சரியாக வரைஞ்சி பாகம் குறிங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் படம் வரைஞ்சி பாருங்கள். 17ஆவது கேள்வி, காற்றழுத்தமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை விவரிக்கவும். நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு போட்டுட்ருக்கோம்.
பதில்களோடு போட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால தான் நம்ம அப்படி போட்டுட்ருக்கோம். படம் பாருங்கள், இந்த படத்தை நல்லா வரைஞ்சி பாகம்லாம் சரியாக குறிங்க, அப்போ தான் 5 மதிப்பெண்கள் போடுவாங்க. 18வது கேள்வி, பொருளின் அடர்த்தி எவ்வாறு அப்பொருள் நீரில் மூழ்குமா அல்லது மிதக்குமா என்பதை தீர்மானிக்கிறது அப்படின்னு எழுதணும். இப்போ 19வது கேள்வி, திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. திரவமானியோட படம் வரைஞ்சி அதோட பாகத்தை குறிங்க. உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 20வது கேள்வி, மிதத்தல் விதிகளை கூறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் எழுதி பாருங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். உங்களுக்கு அப்போ எக்ஸாமுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிட்டம் டெஸ்ட், மந்த்லி டெஸ்ட்லாம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கான வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.